அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் 6 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. நல்ல ஒரு farm house ஓட பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மாட்டு செட்டு, கார் பார்க்கிங் வசதியோடு இருக்கிற மாதிரி நல்ல ஒரு வீடு, அதோடு அமைஞ்சிருக்கிற 6 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. இந்த லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்டேட் ஹைவேஸ் மேலே, மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. coimbatore லேருந்து ரொம்ப பக்கமாக இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. வாஸ்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வடக்கு கிழக்கு சரிவாக நல்ல வாஸ்துக்கு பூமி வந்து இருக்குதுங்க. முன்னாடி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பாறை வரும். ஒரு அதிகபட்சமாக ஒரு 30 to 40 சென்ட்டுக்கு வந்து பாறை வருங்க. உள்ளே எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தென்னை மரங்க நல்ல ஈல்டில் நல்ல தென்னை மரங்க இருக்குது. மாமரங்க வந்து ஒரு 10 மாமரங்களும், சப்போட்டா மரம் ஒரு 4, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஐட்டம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய இருக்குது. முன்னாடி வந்து நல்ல கார்டனிங் மாதிரி ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. தென்னை மரத்துக்கு வயசெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 3 ஏக்கர்லேருந்து 3.5 ஏக்கருக்கு வந்து ஒரு 30 வயசு தென்னை மரங்களும், பாக்கி வந்து இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 10 to 12 வயசு தென்னை மரங்களும் இருக்குதுங்க. நல்லா பராமரிப்பில் இருக்கிற தோப்பு. உங்களுக்கு மெயின் ஸ்டேட் ஹைவேஸில் இருக்குங்காட்டி ரேட்டு வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குதுங்க. ஆனால் coimbatore க்கு ரொம்ப பக்கமாகவே வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. மதுக்கரை ஏரியாவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட சொல்லும் விலை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து 140 CR சொல்கிறாங்க. 1,40,00,000 ரூபா ஒரு ஏக்கர் சொல்கிறாங்க. அதுலேருந்து ரேட்டு வந்து கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். ஈல்டு வந்து தென்னை மரங்க எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி. வாஸ்து வந்து பார்க்குறவங்களுக்கும் வடக்கு கிழக்கு சரிவான பூமியாக இருக்குதுங்க. தண்ணீர் வசதின்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கிணறு, 2 போரு வந்து லேண்டுக்குள்ளே இருக்குது. வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸோட இந்த கிணறு போரு நம்மளுக்கு தனியாக கிடச்சிரும். இந்த லேண்ட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரோட் ஃபேஸிங் கொஞ்சம் கம்மியாகவும் லென்த்து வந்து கொஞ்சம் அதிகமாகவும் இருக்குங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மழை வந்து நல்லா கிடைக்கக்கூடிய ஏரியாங்க. அதனால் தண்ணிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த லேண்டில் அந்த 10-12 வயசு தென்னை மரங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட இந்த கிணறுக்கு அடுத்தது வர்றது அப்படியே வந்து அந்த ஃபுல் தென்னை மரங்க வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.